ஹே எல்ஜே ஃபேமிலி, இப்போ சம்மர் ஸ்காலர்ஷிப் போயிட்டு இருக்கு. இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்க்கெல்லாம் ஜாயின் பண்றதுக்கு கண்டிப்பா இந்த சம்மர் ஸ்காலர்ஷிப் யூஸ் பண்ணுங்க. ஐநூறு ரூபாய் discount இருக்கு. இன்னும் ரெண்டு நாள்ல முடிய போகுது. நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கும் குறைவா தான் இருக்கு. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், பின் காமெண்ட்ல டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் பத்தி பேசி ரொம்ப நாள் ஆச்சு எல்ஜே ஃபேமிலி. நம்மளோட அஞ்சு லட்சம் பேர் இருக்க இந்த யூடியூப் சேனல்ல கிட்டத்தட்ட மூன்றரை நாலு லட்சம் பேர் வந்து என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காகவே வந்து இணைஞ்சிருக்கீங்க. எப்படி லாவண்யா ஒரு தமிழ் மீடியம் மாணவியா இங்கிலீஷ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட ஐம்பதாயிரத்துக்கும் மேல இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு லெசனோட நான் வந்திருக்கேன். அது என்னன்னா, என்கிட்ட இருந்து நீங்க கத்துக்க வேண்டிய ஒரே ஒரு பாடம், என்னோட டிஎல்எஸ்ஆர்டபிள்யூ ஃப்ரேம் ஒர்க்கை தாண்டி, என்னோட அன்கான்ஷியஸ் அசிமுலேஷன் ஃப்ரேம் ஒர்க்கை தாண்டி ஒன்னே ஒன்று தான், கன்சிஸ்டண்டா இருக்கிறது. நம்ம எல்லாத்துலயுமே வந்து கன்சிஸ்டண்டா இருக்க மாட்டோம். நானும் பாத்தீங்கன்னா ஹிந்தி கத்துக்க போறேன், மலையாளம் கத்துக்க போறேன், பிரெஞ்சு கத்துக்க போறேன்ட்டு ஆயிரத்தெட்டு கோல்ஸ் எடுப்பேன். ஆனா அதுல நானும் கன்சிஸ்டண்டா இல்ல. அதுதான் உண்மை. அஹ் இன்னைக்கு நான் வந்து ஏதோ ஒரு கார்டனிங் ரிலேட்டடா ஹிந்தி வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு புரியும் போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஐயோ, இந்த வார்த்தைகள்லாம் நான் எப்பயோ படிச்சது, புரியுது புரியுது புரியுது. என்னால வந்து அது கோக்கும்ல நம்மளோட மூளை, இதுக்கு இந்த மீனிங், இதுக்கு இந்த மீனிங்னு. அது நடக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா, நான் திருப்பி அதுல இறங்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஆனா கமிங் பேக், ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் விட்டுறவே மாட்டேன். அது என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் தான். ஏன்னு தெரியுமா? சொல்றேன் கேளுங்க. இப்ப தக் லைஃப்ல ஒரு பாட்டு ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு. நானும் அடிக்கடி முணுத்துட்டு இருக்கேன். அது என்னன்னா, என்ன வேணும் உனக்கு, அந்த சாங். என்ன வேணும் உனக்கு, அந்த சாங்கை நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல பயங்கரமா மீம் மெட்டீரியலா மாத்திட்டாங்க. என்ன வேணும் உனக்கு அப்படின்னா, எனக்கு வீடு வேணும், பங்களா வேணும், இவ்வளவு காசு வேணும் அப்படின்லாம். அந்த மாதிரி என்னோட சைல்ட்ஹுட் செல்ஃப்க்கு நான் படிச்சுட்டு இருக்கும்போது கேட்டீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லியிருப்பேன். எனக்கு நல்ல இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ஒரு பெரிய ட்ராமாவாவே இருந்தது எனக்கு. ரொம்ப பெரிய ஃபியர் ஃபேக்டர். நான் ஸ்கூல்ல நல்லா படிப்பேன், நல்லா மார்க்ஸ் வாங்குவேன். அப்போ நம்மளுக்கு என்ன தெரியுமா, அம்பிஷியஸா இருப்போம், பெரிய லெவல்ல நம்ம கரியர் இருக்கணும் அப்படின்லாம் நம்ம ஆட்டோமேட்டிக்கா நினைப்போம், கரெக்டா? ஆனா இன்னொரு விஷயமும் நல்லா தெரியும், இது ஒரு சின்ன உலகம். இந்த ஐம்பது பேர் நம்ம படிக்கிற கிளாஸ்ல இருக்க அவங்கள தாண்டினது இந்த உலகம். நான் டுவெல்த் முடிச்சுட்டு என்ன பண்ண போறேன், காலேஜ் போயிட்டு இவ்வளோ பேரை நான் ஃபேஸ் பண்ணோம். வெறும் அந்த தமிழ் மீடியம் படிச்சு மட்டும் அந்த கும்பல் இருக்க போறது கிடையாது. அண்ட் நான் அதுக்கப்புறமா ஆஃபீஸ் போனோம், அங்க வந்து தமிழ் மீடியம் படிச்சு மட்டும் அந்த கும்பல் கிடையாது. பல ஸ்கூல்ல இருந்து பலவித பேக்ரவுண்ட்ல இருந்து வருவாங்க இல்லையா? நான் எப்படி மேனேஜ் பண்ண போறேன் அப்படின்றது தெரியாம எனக்கு ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். அதுக்காகவே ஒரே ஒரு விஷயம் தாங்க பண்ணேன். என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் டெய்லி பண்ணேன். டெய்லி மினிமம் ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா என்னோட ப்ராக்டிசஸை பண்றதுக்கு நான் கொடுத்தேன். ஓகே, நீங்க பண்ண வேண்டியது வந்து அடுத்த ஆறு மாசத்துக்கு ஒரு சேலஞ்சா எடுத்துக்கோங்க. அடுத்த ஆறு மாசத்துக்கு என்னோட இங்கிலீஷை நான் இம்ப்ரூவ் பண்ண போறேன், என்னோட இங்கிலீஷை நான் இம்ப்ரூவ் பண்ண போறேன். அந்த ஒரு கோலை மட்டுமே எடுங்க. நம்ம ஆயிரத்தி எட்டு கோல் வச்சிருக்கலாம். நானே பாத்தீங்கன்னா ஹிந்தி கத்துக்க போறேன், மலையாளம் கத்துக்க போறேன், பிரெஞ்சு கத்துக்க போறேன், எல்லா கோலுமே வைப்பேன். ஆனா எதுலையுமே கன்சிஸ்டன்டா அந்த அளவுக்கு இருந்தது கிடையாது. ஆனா ஒரே ஒரு கோல்ல மட்டும் நான் கன்சிஸ்டன்டா இருக்கிறது என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் தாங்க. ஏதாவது ஒரு புக் படிக்கிறது, ஏதாவது ஒரு இங்கிலீஷ் பாட்காஸ்ட் கேட்கறது, ஏதாவது ஒரு இங்கிலீஷ் மூவி பாக்குறது, ஏதோ ஒரு விஷயம் வந்து அட்லீஸ்ட் ஒரு நாலு அஞ்சு மணி நேரமாவது என்ன சுத்தி வந்து இங்கிலீஷ் இருக்கிற மாதிரி பாத்துக்கிறத வந்து நான் ஒரு ஹேபிட்டாவே டெவலப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதை நான் இப்போ கான்ஷியஸா பண்றதே இல்லை. ஐயோ இன்னைக்கு இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக ஒரு புக் படிக்கணும்னு நான் படிக்கல, இன்னைக்கு இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக ஒரு நெட்ஃபிளிக்ஸ் சீரிஸ் பார்க்கணும்னு நான் பார்க்கல, ஒரு மூவி பார்க்கணுன்ட்டு நான் பார்க்கல, you know English improve பண்ணணுன்றதுக்காக நான் ஜேர்னல் பண்ணல, அது ரைட்டிங். ஓகே, இந்த ஒரு எண்ட் ரிசல்ட்டை நான் அச்சீவ் பண்ணணுன்றதுக்காகவே இப்போ பண்ணல. ஆனா அது எனக்குள்ள ஒரு ஹேபிட்டா மாறிடுச்சு. ஏன்னா நான் கன்சிஸ்டன்டா நான் ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் வந்து சில ப்ராக்டிசஸை வந்து கன்டினியூஸா பண்ணிட்டே இருந்திருக்கேன். ஓகே, ஸோ நீங்களும் அடுத்த ஆறு மாசத்துக்கு தொடர்ந்து கன்சிஸ்டன்டா இருக்கிறதுனா தொடர்ந்து முன்னேறுறது, தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யறது. அடுத்த ஆறு மாசத்துக்கு அப்புறம் டெய்லி நீங்க ஒன் ஹவர் கொடுத்துட்டு, மினிமம் சொல்றேன் ஓகேவா, டெய்லி ஒன் ஹவர் கொடுத்துட்டு ஆறு மாசத்துக்கு அப்புறமும் உங்களுக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைன்னா என்ன வந்து கேளுங்க. கண்டிப்பா எக்கச்சக்கமான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நீங்க ஒரு நாள் உட்காந்து எட்டு மணி நேரம் அந்த இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணிட்டு அடுத்த ஆறு மாசம் பிரேக் கொடுக்கறதுக்கும் டெய்லி கன்சிஸ்டன்டா பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ ஒரு மணி நேரமோ, ஒரு மணி நேரம்ன்றது நான் உங்ககிட்ட கேட்குற பேசிக்கான ஒரு ரெக்குவயர்மெண்ட். ஆனா உங்களால பத்து நிமிஷம் தான் கொடுக்க முடியுதுன்னா பத்து நிமிஷமே கொடுங்க. நிறைய பேருக்கு எந்தெந்த ப்ராக்டிசஸ் எப்படி எப்படி பண்றதுன்னு தெரியல. அதனால தான் ஒரு மணி நேரம் நான் கொடுக்கணுமா அப்படின்றதே அவங்களுக்கு பெருசா இருக்கு. கிடையாது. ஒரு பாட்காஸ்ட் கேட்கறீங்க, அதை மாட்டிட்டு நீங்க பாட்டு வெங்காயம் கட் பண்ணிட்டு கிச்சன்ல பண்ணிட்டே பாட்காஸ்ட் கேட்கலாம். நீங்க பாட்டு வண்டி ஓட்டிட்டு ஆஃபீஸ் போற டைம்ல ஒரு பாட்காஸ்ட் கேட்டுட்டே போகலாம். நீங்க யூடியூப் இப்ப இந்த வீடியோவே பார்க்கணும்னே அவசியம் இல்லை, கேட்டே நீங்க வேலை பார்க்கலாம்ல. அதே மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க வந்து கேட்டுட்டே இங்கிலீஷ்ல உங்களோட திங்கிங், உங்களோட லிசனிங் எல்லாம் வந்து வளர்த்துக்கிட்டே இருக்கலாம். சரியா? That said, இந்த ஆறு மாசத்துக்கு என்ன பண்றோம், உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்ன்ற அந்த கோலுக்கு மட்டும் நம்ம கொடுக்குறோமா? சரி, எப்படி கொடுக்கறது அப்படின்னா அதுதான் உங்களோட அந்த சிக்ஸ் ரிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்க. அந்த சிக்ஸ் ரிங்ஸ் என்ன அப்படின்னா அது டிஎல்எஸ்ஆர்டபிள்யூ, அது என்னோட ஃப்ரேம் ஒர்க். அதை தான் நான் இங்கிலீஷ் மாஸ்டரியில டீச் பண்ணியிருக்கேன். அந்த ஃப்ரேம் ஒர்க் என்னன்னா thinking, listening, speaking, reading, writing. அஞ்சு ரிங் வந்துச்சு. சரி, எங்க ஆறாவது ரிங் அப்படின்னா அதுதான் உங்களோட வொக்காபுலரி. சரியா? ஸோ உங்களோட திங்கிங், எப்படி நான் இங்கிலீஷ்லயே திங்க் பண்றது, எப்படி நான் வந்து லிசன் பண்றது, எப்படி நான் வந்து பேசுறது, யாருமே தேவையில்லை, நீங்க போதும். கண்ணாடியை பார்த்து நீங்க பாட்டு தெரிஞ்சதை பேசிட்டே இருங்க. கேட்குறீங்கல்ல நிறைய கேள்விகள், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இங்க போலாமா வரலாமா, இன்னைக்கு இந்த பில்லு கட்டணும், அதெல்லாமே வந்து உங்களுக்குள்ளவே கேட்டுட்டே இருங்க. அதுதான் ஸ்பீக்கிங் எக்ஸசைஸ். ஓகே, அதுக்கப்புறம் ரீடிங், ரைட்டிங், அதுக்கப்புறம் வொக்காபுலரி. இதெல்லாம் நீங்க கன்சிஸ்டன்டா இந்த சிக்ஸ் ரிங்ஸையும் பண்ணும்போது உங்களோட இங்கிலீஷ் ஃப்ளூவன்சி வந்து எக்ஸ்ட்ரீமா வந்து ஒரு பெரிய குவாண்டம் லீப் எடுக்குங்க. அது என்னோட அஷூரன்ஸ். ஏன்னா நீங்க வந்து எதுல ஃபோக்கஸ் பண்றதுனே தெரியாம கொஞ்ச நாள் ஃப்ரேசஸ் பத்தி கேட்டுட்டு இருப்பீங்க, ஒரு இருபத்தஞ்சு ஃப்ரேஸ். அப்புறம் பஸ்ல நீங்க பயன்படுத்தக்கூடிய கொஞ்சம் வார்த்தைகள், அதுக்கப்புறம் இடியம்ஸ் படிச்சுட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் கிராமர் ரூல்ஸை முட்டி முட்டி மோதிட்டு இருப்பீங்க. நம்ம கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லி கொடுத்துருப்பேன், நீ கிராமரே கத்துக்காத, இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்குது மறந்துரு, இதை மட்டும் செய், அன்கான்ஷியஸ் அசிமுலேஷன் ப்ராசஸை மட்டும் தொடர்ந்து செய் அப்படின்னு தான் நான் கொடுத்துருப்பேன் இல்லையா? ஸோ நீங்க செய்ய வேண்டியது அது மட்டும் தான். நீங்க கிராமர் ரூல்ஸா ஆல்ரெடி கத்துக்கிட்டீங்க, ஸ்கூல்லயே நம்ம பன்னெண்டு வருஷம் தான் கத்துக்கிட்டோம், அது ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிட்டு மறந்துருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இந்த சிக்ஸ் ரிங்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க, அதிக அளவுக்கு லிசன் பண்ணுங்க, உங்களுக்குள்ள பேசுங்க, நிறையா வந்து ரீட் பண்ணுங்க. உங்களோட லெவல்ல இருந்து ரீட் பண்ண ஆரம்பிங்க. இன்னும் ரொம்ப பேசிக்கா இருக்கேன், ஆனா நான் எக்ஸ்ட்ரீமா லிட்ரேச்சர் தான் படிப்பேன் அப்படின்னா வேலைக்கு ஆகாது. லிட்ரேச்சர் வந்து இலக்கியம் படிக்கிறது வந்து ஒரு அ நீங்க வந்து ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் லெவல்ல இருக்கீங்கன்னா, எதுக்கு நீங்க இலக்கியம் சார்ந்த புத்தகங்கள வாங்குறீங்க? அந்த ஃபோர்த் ஸ்டாண்டர்டுக்கான அந்த கதை புத்தகங்கள் இருக்கும் இல்லையா? அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் அந்த ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு இருக்கும், ரைட்டா? சோ அந்த மாதிரி இங்கிலீஷ்லயும் வந்து நிறைய கிட்ஸ்க்கான ஸ்டோரீஸ் இருக்கு. சோ அதெல்லாம் தேடி உங்களோட ரீடிங் லெவல்ல நீங்க படிச்சீங்கன்னா, உங்கள அதை என்ஜாய் பண்ண முடியும். அந்த கதை உங்களுக்கு புரியும். கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்கும். நான் வந்து கிராஜுவலா நான் இம்ப்ரூவ் ஆகல. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ஸ்ட்ரெய்ட்டாவே வந்து கொஞ்சம் அ அடல்ட்ஸ் படிக்கிற புக்ஸ், அதாவது டுவெண்ட்டி பிளஸ் இருக்கவங்க படிக்கிற புக்ஸ நான் ஒரு பதினைந்து, பதினாறுலயே வந்து சூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அப்ப எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒண்ணுமே புரியல. You know இந்த ராபின் குக் மாதிரியான சயன்ஸ் புக்ஸ் எல்லாம் வந்து, சயன்ஸ் புக்ஸ்னா இப்போ இந்த வைரஸால வந்து உலகமே அழியுது அப்படி இப்படின்லாம் இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி புத்தகங்கள் த்ரில்லர்ஸா இருக்கும். சைக்காலஜிக்கல் த்ரில்லர்ஸ் அதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். காட் ப்ராமிஸ், எனக்கு ஒண்ணுமே புரியல. முதல் புக் புரியல, ரெண்டாவது புக் புரியல, மூணாவது புக் புரியல, எதுவுமே புரியவே இல்ல. ஆனா நான் கன்சிஸ்டன்ட்டா இருந்தேன். எனக்கு புரியிற வரைக்கும் படிப்பேன். வெறித்தனமா இருந்தேன் நானு. அந்த வெறித்தனத்துல தான் நான் வந்து இன்னைக்கு அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு நான் சொல்லுவேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் புக் புரியல, செகண்ட் புக் புரியல, தேர்ட் புக் புரியல, டென்த் புக் புரியல, ஃபிஃப்டீன்த் புக்ல நிறைய புரிஞ்சது. ஹண்ட்ரட் புக்ல எனக்கு இன்னும் நல்லா புரிஞ்சது. இன்னைக்கு நான் ஆயிரம் புத்தகங்களுக்கு மேல வாசிச்சிருப்பேன். நிறைய கதை புத்தகங்கள் இங்கிலீஷ்ல நிறைய நிறைய வாசிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து ninety nine point nine percent எனக்கு எல்லாமே புரியுது. எல்லா வொக்காபுலரியும் புரியுது. நான் அந்த வொக்காபுலரி எல்லாம் மனப்பாடமே பண்ணலங்க. நான் டிக்ஷனரி பார்த்து படிக்கவே இல்லை. பொருள் பட கத்துக்கிறது அதெல்லாம் நம்ம மூளை வந்து ரொம்ப அபாரமானது. நம்மளோட மூளை அதை நம்ம நம்ப மறுக்கிறோம். இது ஒரு சிக்ஸ் ரிங்ஸை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க அடுத்த ஆறு மாசத்துக்கு. ஸோ என்கிட்ட இருந்து ஒரு கைடன்ஸ் வேணும் அப்படின்னா, எப்படி வந்து ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன்னா என்னோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற என்னோட ஃப்ரேம் ஒர்க்ஸ் மூலமா நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்களில் வந்து இணையுங்க. Learn dot Lavanya Jayakumar dot com போங்க. அங்கே வந்து இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்களை கிளிக் பண்ணுங்க. அது தம்ப்நெயில கிளிக் பண்ணீங்கனாலே சிலபஸ்லாம் ஓப்பன் ஆகும். அதை ஸ்டடி பண்ணிட்டு வந்து ஜாயின் பண்ணுங்க. இப்போ வந்து சம்மர் ஸ்காலர்ஷிப்ல ஐநூறு ஐநூறு ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு கோர்ஸ்களுக்கு. முதல்ல போய் ஸ்டடி பண்ணிக்கோங்க சிலபஸ்லாம். அதுக்கப்புறமா வந்து அந்த WhatsApp நம்பருக்கு நீங்க ஜாயின் பண்ற கோர்ஸ்களோட நேம் போட்டீங்கன்னா டீம் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. கண்டிப்பா வந்து ஜாயின் பண்ணுங்க. நான் உங்களை இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்குள்ள மீட் பண்றேன். மறந்துடாம அடுத்த ஆறு மாசத்துக்கு இந்த இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் கோல்ல நிலைச்சிருங்க.